வணக்கங்க. இன்றைக்கி நம்ம டேபிள் ரோஸு அப்புறம் கொஞ்சம் பூவெல்லாம் இருக்குது, பார்க்கலாம். வெள்ளை கலரு ரோஸு, டார்க் ரோஸு, மஞ்சள், லைட் ரோஸ், எல்லா கலரும் இன்றைக்கி பூத்துருக்காங்க. ரெட்டு கூட பூத்துருக்கு. காஷ்மீர் ரோஸும் இருக்குங்க. இதுலேயுமே நிறைய பூக்கள் இருக்குது. ரெட்டு கலரு பில்லு பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு. அத்திக்காய் பாருங்கள் என்னமோ கடிச்சு வச்சுருக்கு. இந்த கம்பளி புழு தான் நினைக்கிறேன். ஏதோ ஒன்று ரெண்டு ஒளிஞ்சிட்டு கடிச்சிட்டே இருக்குங்க. ஒரு பழம் இருக்குது, நாளைக்கு பறிச்சிக்கலாம். இங்கே ஒரு குட்டியாக ஒரு பழம் இருக்குது, போச்சு. இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதான் விழுந்துருச்சு. ஆனால் பழுக்கலை, காய் தொட்டதே விழுந்துருச்சுங்க. ஸ்வீட் லெமன் ஒன்று இருக்குது, இன்றைக்கி சாப்பிட போகிறே. நல்லா பாருங்கள், செவந்துருச்சு. பூ எதுவும் அறுவடை பண்ணலை, சும்மா அப்படியே பார்க்கலாம். வெள்ளை கலர் ரோஸு, கொய்யாக்கா. கொய்யாக்கா நாமளே பிடுங்கி விட்டுறலாம். ஏன்னாக்கா பாருங்கள், ஒரு ஒரு பிஞ்சு உழுகுது. இதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பிஞ்சு இருக்கிறதுனால சத்து பற்றாமல் அதுவாக உழுவுது. கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் பிடுங்கி விட்டுறலாம். கொஞ்சம் முத்துனதெல்லாம் விட்டுறலாம். நமக்கு 4 காய் கிடைச்சாலும் நறுக்குன்னு கிடைக்கணும். எல்லா காயும் விட்டோம்னா சத்துக்கள் பற்றாம எல்லாம் கொட்டிட்டு தான் இருக்க போகுது. அமட்டும் தான் இங்கேயே பிடுங்கிட்டு ஓடுறேன்.
இங்கே பாருங்க, மேலே ஒரு ரெண்டு இருக்குது. இப்போ 20 பிஞ்சுக்கு மேலே பிடுங்கிட்டேங்க. நிறையவே பிடுங்கிட்டேன். இதெல்லாம் பிடுங்குறதுக்கு மனசே வரல. கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கொஞ்சம் எல்லாம் பெருசாயிருச்சு. கீழேயா இருந்தாக்கா இத்தனை பிடுங்க வேண்டியதே இல்லை. இது டப்பாவில் தானே இருக்குது, அதனால் பிடுங்கி விட்டே ஆகணும். இங்கேயே பாருங்கள் எத்தனை இருக்குது, எத்தனை காய் இருக்குது பாருங்கள். இங்கே நிறைய இருக்குது. அந்த பக்கம் ரெண்டு இருக்குது. போதும், 25க்கு மேலேயே பிடுங்கிட்டேன். ஒரு 20 காய் விட்டுருக்கேங்க. இதில் பொரியல் தட்டக்காய் போட்டிருக்கேன். மறுபடியும் பாலக்கீரை முளைக்காத இடத்துலலாம் போட்டுட்ருக்கேங்க. கொத்தவரையெல்லாம் நல்லா இருக்குது. கொத்தவரையும் காய் வந்துட்டுருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு அவரைக்காய் இருக்குது. தக்காளி செடியும் நல்லா இருக்குங்க. இந்த செடியும் நல்லா இருக்குது. தழைஞ்சிருச்சு. கத்திரி செடி வெள்ளை colour table rose, rose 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 colour table rose. ஒவ்வொரு மஞ்சள் கலர் பூ இருக்குங்க. ஒவ்வொன்றும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்கோ. பன்னீர் ரோஸ் பாருங்கள், இப்போ தான் தளிர். இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னே வச்ச செடி நல்லா இருக்குங்க. ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி. இது ஆரஞ்சு. இதுலேயும் இன்றைக்கி ஒரு 6 பூ இருக்குங்க. பேபி செம்பருத்தியில் ஒரு 3 பூ இருக்குது. பவளமல்லி கட் பண்ணி விட்ருக்கேன். தளிர் எடுக்கல ஒன்றும். இதுலேயே பாருங்கள் மாவு பூச்சி எல்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? மாவு பூச்சி புளிச்சு மோர் தான் அடிச்சு விடணுங்க. ஸ்ப்ரே பண்ணணும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.